ஆனால் இந்த வருஷம் நம்மகிட்ட தேவன் எதிர்பார்க்கிறார், நாம மாறணும்.
We have to change. Amen.
ஆமென்.
So when I got up, when I was praying, came is Isaiah 43:18.
நான் ஜெபிக்கும் பொழுது இந்த வசனம் எனக்கு வந்தது, ஏசாயா 43:18.
Things came, I will not take much time.
நிறைய காரியங்கள் வந்துச்சு. ஆனால் நான் நிறைய நேரத்தை எடுக்க போகிறது இல்லை.
You are all in the.
ஏசாயா 43:8 இது வந்து
Do not remember former things, nor consider the things of the world. Because behold, I am doing a new thing. Hallelujah. Tell your neighbor, behold, I will do a new thing.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
Amen.
ஆமென்.
2025 is going to be a year new things happening in our life.
2025 அது புதிய காரியங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு வருஷமாக இருக்க போகிறது.
Amen. Actually, in many areas, whatever the old routine, God is going to break it.
அதாவது அநேக பகுதிகளில் பழைய காரியங்கள் நீங்கள் என்னெல்லாம் தொடர்ந்து செய்தீங்களோ அதெல்லாம் தேவன் உடைக்க போகிறார்.
Amen. New initiatives are going to come.
புதிய புதிய காரியங்கள் தொடங்க போகிறார்.
New things God is going to spring up.
புதிய காரியத்தை தேவன் செய்ய போகிறார். புதிய காரியம் உங்களுக்குள்ள வந்து எழும்ப போகிறார்.
Now it shall spring forth. Now, this 2025, the first few hours we are here, it will spring forth from our life.
இப்பொழுது அது தோன்றும். 2025 கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நம்மள அது உங்களுக்கு இப்பொழுதே தோன்றும்.
Amen. How many of you believe that? Amen.
எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்களா?
Your family, you are going to see new things.
உங்களுடைய குடும்பங்கள் புதிய காரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
In your business, you are going to see new things. In your ministry, you are going to see new things.
உங்களுடைய பிஸ்னஸில் புதிய காரியங்களை பார்க்க போகிறீங்க. உங்களோட ஊழியத்தில் புதிய காரியங்களை பார்க்க போகிறீங்க.
New things will spring forth from your life.
புதிய காரியம் உங்களோட வாழ்க்கையிலிருந்து தோன்றும்.
It's not only new things, new people are going to come.
இது புதிய காரியங்கள் மட்டும் இல்லை, புதிய ஜனங்கள் வருவார்கள், புதிய இணைப்பு தொடர்பு வரும்.
Amen. New connections are going to come. Even for Berachah Ministry, God showed many new connections, new networking with the people.
Berachah ஊழியத்தில் கூட தேவன் சொன்னார், நிறைய புதிய ஜனங்கள் வருவாங்க, ஜனங்களோடு கூட இணைக்கப்படுறது, ஊழியர்கள் கூட வந்து இணைக்கப்பட போகிறது Berachah ஊழியத்தோடு கூட.
Even the ministries are going to come connecting with Berachah Ministry. Hallelujah. New people, new initiative.
புதிய ஜனங்கள், புதிய தொடக்கம்.
And it's like Joshua,
இது வந்து யோசுவாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோசுவா புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, யோசுவா 3வது அதிகாரத்தில்
Joshua third chapter, read it, when they were going to possess the promised land,
அவங்க போய் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்க போகும்போது தேவன் அவர்கள்கிட்ட சொன்னார்.
God told him, Joshua third chapter, fourth verse, yet there shall be a space between you and it, about 2,000 cubits by measure.
யோசுவா 3வது அதிகாரத்தில் 4வது வசனம், இதற்கு முன்னே நீங்கள் உங்களுக்கும் அதற்கும் இடையிலே 2000 முழ தூரமான இடம் இருக்க வேண்டும்.
Do not come near it, that you may know the way by which you must go, for you have not passed this way before.
நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர்களாக. இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லி கட்டளையிட்டார்கள்.
Joshua told the people, hey, you never passed in this way before. It's a new way.
யோசுவா சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நீங்கள் கடந்து போகலை, இது புதிய வழியும்.
Actually, as my wife said, it's going to be a year of pioneering.
உங்கள் மனைவி சொன்னது போல, எங்கள் மனைவி சொன்னது போல இது முன்னோடியான ஒரு வருஷம்.
New areas we are going to explore.
நீங்கள் புதிய புதிய காரியங்களுக்குள்ளாக போற போறீங்க.
New things God is going to give. Even in Berachah ministry, new things are going to come up.
புதிய காரியங்களை நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுக்க போறாரு.
New assignments, new projects.
நீங்கள் புதிய வேலை, புதிய project, புதிய காரியங்கள் நடக்க போகிறது.
I speak for every one of us, new assignments from God.
பெரக்கால கூட நான் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், புதிய வேலை உங்களுக்கு வரப்போகிறது தேவனிடத்துல இருந்து.
How many of you are ready to take it? Amen. It's a year of action.
இது செயல்படுகிற ஒரு வருஷம்.
Year of action. Amen. Year of, it's not Year of sitting and waiting.
இது வந்து உட்கார்ந்து காத்து கொண்டிருக்கிற ஒரு வருஷம் இல்லை.
Yesterday morning when I prayed for me, Isaiah 60, 1 to 4 came, Isaiah 52 came, but a different perspective.
நான் காலையில் ஜெபிக்கும் பொழுது ஏசாயா 60 1-4 வரைக்கும் வந்தது, 52 வந்தது.
God said, is rise and shine.
ஆனால் வேற விதமான ஒரு பார்வை இல்லை. தேவன் சொன்னார், எழும்பி பிரகாசி.
That means you have to
அப்படின்னா என்ன? அது நீங்கள் வந்து செயல்படணும்.
yes, glory is upon you.
நீங்கள் ஆமாம், மகிமை உங்களுக்குள்ளாக இருக்கிறது, கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருக்குது.
Christ is in you. It's a year of action. Amen. Year of releasing, manifesting Christ's glory, manifesting the power of God.
ஆனால் நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தேவனுடைய மகிமை வெளிப்படுத்தணும், தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தணும்.
Isaiah 52, you can read it.
ஏசாயா 52,
52, 1 and 1, 1, 2, 3.
ஏசாயா 52 1-2.
Anand already shared Isaiah 60.
அண்ணா முன்னமே வந்து சொல்லிட்டார். ஏசாயா 60,
Isaiah 52, awake, awake, put on your strength, O Zion.
ஏசாயா 52.
Put on your beautiful garments, O Jerusalem, the holy city.
எழும்பி எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
For the uncircumcised and the unclean shall no longer come to you.
பரிசுத்த நகரமாக எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
Shake yourself from the dust, arise, sit down, O Jerusalem.
விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
Loose yourself from the bonds of your neck, O captive daughter of Zion.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு.
The problem, why glory didn't manifest?
ஏன் மகிமை வெளிப்படலை?
Why the light is not, Christ is not manifesting?
எதுக்கு வெளிச்சம்? ஏன் கிறிஸ்து வந்து வெளிப்படலை?
It is we have to take action.
ஏன்னா நாம செயல்பாடுகள் எடுக்கணும், நாம தூசியை உதறி தள்ளணும்.
Just stop. Amen. Arise.
எழும்பி எழும்பு.
Shake yourself. Tell your neighbor, shake yourself.
உங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எழும்பு, உங்களை அசைங்க.
Amen. It's a, something is clouding. Anand said it's clouding.
ஏதோ அண்ணா சொன்னார்ல, ஏதோ ஒன்று மேலே இருக்கிறது, கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருக்கிறார், மகிமை உங்களுக்குள்ளாக இருக்கிறார்.
Christ is in us. Glory is in us. Something is overshadowing.
ஆனா ஏதோ ஒன்று உங்க மேலே சுற்றி இருக்கிறது.
Maybe ourself, as Anand said, living for ourselves, thinking about ourselves, worry, all the selfish.
ஒருவேளை நம்ம சுயமாக இருக்கலாம். அண்ணா சொன்னது போல் நம்மளை பற்றியே யோசிச்சு, நம்மளை பற்றியே கவலைப்பட்டது, நம்மளை பற்றியே நினைக்கிறது.
This year, we are going to shake off everything.
இந்த வருஷத்தை நம்ம எல்லாத்தையும் தூசியை உதறி போட போகிறோம்.
Amen. Then put on the strength, put on the garment. This year is a year of action, year of releasing the glory, year of manifesting the power of God.
அலங்கார வஸ்திரத்தை உடுத்தி கொள்ள போகிறோம். இந்த வருஷம் மகிமை வெளிப்படுத்துகிற ஒரு வருஷம், தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்துகிற ஒரு வருஷம்.
Joshua is a man of action.
யோசுவா செயல்படுகிற ஒரு மனுஷன்.
After Moses' death, God told Joshua, Joshua, cross over Jordan and possess the promised land.
மோசேக்கு பிறகு யோசுவா கிட்ட தேவன் சொன்னார், யோசுவா நீ யோர்தானை கடந்து போ, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரித்துக்கொள், ஜனங்களுக்கு அதை கொடுன்ட்டு.
Share this land for the people. See, this year, God is expecting from every one of us.
அதனால இந்த வருஷம் தேவன் வந்து உங்கள் ஒவ்வொருவர்கிட்ட எதிர்பார்க்கிறார்.
Amen. It's not only Ezekiel, it's not only Benitani, it's not only leaders.
ஆமென். இது எசேக்கியா மட்டும் இல்லை, பெனிட்டானி மட்டும் கிடையாது, இது தலைவர்கள் மட்டும் கிடையாது.
Now the time has come.
இப்பொழுது உங்களுக்கு நேரம் வந்தது.
Ball is in our court.
பால் நம்மளோட கோர்ட்டில் இருக்குது. இப்போது உங்கள் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், இப்போ பால் நம்மளுடைய கோர்ட்டில் இருக்குது.
Tell your neighbor, ball is in your court. Amen. Action. It's a day of action.
செயல்பாட்டு செயல், இன்னைக்கு செயல்படணும்.
Secondly, if you read Joshua 3rd chapter, when the Jordan River was flowing, but Jordan was not divided till the foot of priest touches that river.
நீங்கள் யோசுவா 3வது அதிகாரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா, யோர்தான் நதி வந்து பாய்ந்து செல்லும் பொழுது யோர்தான் வந்து பிளக்கலை, அந்த ஆசாரியருடைய பாதம் வந்து நதியை தொடுற வரைக்கும்.
So many of us have waited for something to happen.
ஆனால் நீங்கள் யாரும் நீங்கள் வந்து ஏதோ நடக்கணுன்ட்டு எதிர் காத்து கொண்டு இருக்கிறீங்க இது வரைக்கும்.
God is telling you, get up, go, walk, and touch the river by your foot, then every miracle will happen.
ஆனால் தேவன் சொல்கிறார், நீ எழும்பி போய் நட, நீ போய் நதியை நீங்கள் உங்களோட கால்னால பாதத்தினால தொடு, அப்போ எல்லா அற்புதங்களும் நடக்கும்.
Amen. Miracle is waiting.
அற்புதம் காத்து கொண்டு இருக்கிறது.
We are not moving.
நாம் அசையாமல் இருக்கிறோம்.
<laughs> We have to move.
நாம் அசையணும்.
Our miracle is not in the seashore.
நம்மளுடைய அற்புதம் அது கடற்கரையில் இல்லை.
In Luke 5, you know, Jesus, they came to Peter's boat and Peter Boat was empty.
லூக்கா 5வது அதிகாரத்தில் உங்களுக்கு தெரியும், இயேசு பேதுருவோட படகுக்கு வந்தார்.
As long as it was in the shore,
படகு வந்து வெறுமையாக இருந்துச்சு. அது கரைக்கரையில் இருக்கிற வரைக்கும் காலியாக தான் இருந்துச்சு.
God said, push your boat.
ஆனால் தேவன் சொன்னார், உன்னோட ஆழத்துக்கு தள்ளு அப்படின்னாரு.
That's what God gave me in the morning.
அதுதான் தேவன் காலையில் எனக்கு கொடுத்தார்.
This year is a year of action.
இந்த வருஷம் அது செயல்படுகிற ஒரு வருஷம்.
Yes, glory is in you, but you have to draw the glory from your spirit.
ஆமாம், மகிமை உங்களுக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ள உங்களோட ஆவியிலிருந்து நீங்கள் அந்த மகிமையை எடுத்துக்கொள்ளணும்.
You have to work. You have to do something in your part.
நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும் உங்களுடைய பகுதியிலிருந்து.
So push your boat into the deep.
அதனால உங்களுடைய படகு ஆழத்துக்கு தள்ளுங்க.
There only miracle waiting.
அங்கே தான் அற்புதம் காத்து கொண்டு இருக்கிறது.
How many of you ready to push your boat into the deep?
எத்தனை பேர் உங்களுடைய படகை நீங்கள் ஆழத்துக்கு தள்ள போறீங்க?
Amen. That is why Berachah Ministry. If you are not able to push your boat, come here, we will push your boat.
அதனால தான் அதுதான் Berachah ஊழியம். நீங்கள் உங்களால் தள்ள முடியலன்னா நீங்கள் இங்கே வாங்க, நாங்கள் தள்ளுறோம்.
Come for school of the Holy Spirit, come for seminar.
பரிசுத்தவான் பாடசாலைக்கு வாங்க, கருத்தரங்குக்கு வாங்க.
Wherever some boats were always on the seashore, we pushed it.
சில படகுகள்லாம் வந்து கடற்கரையிலே இருந்துச்சு, நாங்கள் தள்ளணும்.
Now every boats are filled with the fishes.
இப்போ எல்லாம் மீன்களால் நிரம்பி இருக்கிறது.
Fishes are waiting, but our ship is not
அதனால மீன்கள் காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய படகு தான் ஆழத்துக்கு தள்ளப்படலை.
launched into the deep. So this year, God is telling us, push yourself.
அதனால் இந்த வருஷம் தேவன் சொல்கிறார், உங்களை நீங்கள் தள்ளுங்க, உங்களை தள்ளுங்க.
Push something from our side, there's an effort needed.
இது நம்மளுடைய பகுதியிலிருந்து முயற்சி தேவை.
Yes, God did everything.
ஆமாம், தேவன் எல்லாத்தையும் செய்தார், எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
Everything is done. But why 2024 nothing happened?
ஆனால் ஏன் அப்போது எதுவுமே 2024 ஏன் எதுவுமே நடக்கல அப்படின்னா, இது தேவனை பற்றி, தேவன் இல்லை, நம்மளை பற்றி தான்.
God says not about God. It's about us. It's a year of action. How many of you say yes, Lord?
நாம் எதுவுமே செயல்படலை.
Amen. That is what somebody said.
நான் 2025 செயல்பாட்டின் நாள் யாரோ ஒருவர் சொன்னார், தேவன் கொடுக்குறாரு சாப்பாடை வந்து பறவைகளுக்கு கொடுக்குறாரு.
God provides food for the birds, but he will not come to the nest.
ஆனால் அவர் வந்து அதை கூட்டுக்கே கொண்டு வந்துட மாட்டார்.
God only provides, but never come to the nest. That is the problem.
அதனால தேவன் கொடுக்குறாரு, ஆனால் கூடுக்கே வரலை.
Our people are so super spiritual.
நம் பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மளோட ஜனங்கள் ரொம்ப ஆவிக்குரியமாக இருக்கிறாங்க.
Sitting inside the room, praying, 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 Lord, money should come, people should come.
ரூம்குள்ளே உட்காந்து ஜெபித்து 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 தேவனே பணம் வரணும், ஜனங்கள் வரணும்.
God will give you ideas.
தேவன் உங்களுக்கு ஐடியாக்களை கொடுப்பாரு.
God will say, push, go out.
தேவன் சொன்னார், ஏ தள்ளி உள்ளே போ, பிலிப்பு போ, வனாந்திரத்துக்கு போ.
Philip, go to the wilderness. So this year we are going to listen God where to go, what to do, and we have to act.
அதனால இந்த வருஷத்தில் நம்ம தேவனோட சத்தத்தை கேட்க போகிறோம். எங்கே போகணும், என்ன பண்ணணும், நம்ம அதை செயல்படுத்த போகிறோம்.
Amen. This year, even today you have to act.
ஆமென். இந்த வருஷம் இன்றைக்கு நீங்கள் செயல்படணும்.
Will you act today?
நீங்கள் இன்றைக்கு செயல்படுத்துவீங்களா?
My wife said, prophesy.
நம்மளுடைய மனைவி சொன்னாங்க தீர்க்க தரிசனம் சொல்லணுன்ட்டு.
Today, take your mobile and your contact number.
இன்றைக்கு உங்களோட மொபைலை எடுங்க, உங்களுடைய contact number 1 2 3 பேர் ஜனங்களுக்கு என்னோட மனைவி சொன்னது போல் நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுங்கள்.
Please call 1 or 2 people and speak prophesy to them. Send a message today. Amen. Act, you are going to see a miracle in this year.
நீங்கள் அதை செயல்படும் பொழுது இந்த வருஷத்தில் நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்க.
Amen. Hallelujah. So next, I see many, many things God spoke to me.
அடுத்தது அநேக காரியங்கள் தேவன் என்னோடு கூட பேசினார் இந்த வருஷம்.
This year of the youth and children are going to be filled with the glory of the Lord.
அது வந்து பிள்ளைகளும் யூதர்களும் அவங்க வந்து தேவனுடைய மகிமையெல்லாம் நிரப்பப்பட போகிறாங்க.
They are going to manifest the glory.
அவங்க தேவனுடைய மகிமை வெளிப்படுத்த போகிறாங்க.
How many of you believe our children, our sons and daughters shall prophesy?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்மளுடைய குமார குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்ல போகிறாங்க.
I mean, I saw God is raising up a remnant.
நான் பார்க்குறேன் தேவன் வந்து குழுக்களை எழுப்புகிறாரு.
Isaiah 37:31. Isaiah 37:31.
ஏசாயா 37, ஏசாயா 37:31 ஜனங்கள் அப்படின்னு சொன்னால் யார் யாரெல்லாம் தப்பித்து கொண்டாங்களோ அந்த ஜனங்கள் பிசாசின்.
A remnant. Remnant means the people who are escaped from the devil's attack. We are the remnant. 37:31. The remnant who have escaped from the house of Judah shall again take root downward and Bear fruit upward.
நாம தான் இந்த remnant. யாருன்னா
This year, all the remnant, we are the remnant, our children are the remnants.
இந்த யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருந்தவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள்.
We are going to take fruit downward.
நம்ம எல்லாருமே நாம தான் வந்து அந்த மீந்தி இருக்கிற ஜனங்கள்.
With the word of the Lord. We are going to be rooted and grounded in the word, and we are going to bear much fruit for God.
நாம கீழே வேர் பற்றி மேலே Kani கொடுக்கிறவர்களா இருக்க போகிறோம். நம்ம தேவனுக்காக அநேக கனிகளை கொடுக்கிறவர்களா இருக்க போகிறோம்.
Morning when I was praying, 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 I heard a Tamil song.
காலையில் நான் ஜெபித்து ஜெபிச்சு ஜெபிச்சுன்னு இருக்கும்போது ஒரு பாட்டு, தமிழ் பாட்டு வந்துச்சு. புது கனிகள்,
Old song I heard 30 years before in my church.
பழைய பாட்டு அது. நான் 30 வருஷத்துக்கு முன்பாக நான் கேட்டிருக்கேன் என்னோட சபையில்.
I don't know, nobody knows that song. I don't know the first word.
எனக்கு உங்கள் யாருக்கும் தெரியாத நினைக்கிறேன்.
Later, not later I went and the song book.
அதுக்கப்புறம் அந்த பாட்டு புக்கை எடுத்துன்னு போய் கண்டுபிடிச்சேன்.
பாட்டை பாடு old song.
அது ரொம்ப பழைய பாட்டு.
Then I said it's Ezekiel 47 only is there.
அப்போ நான் சொன்னேன், இது வந்து எசேக்கியேல் 47 தான் அதில் இருக்குது தமிழ் பாட்டில்.
Every month it will bear fruit.
ஒவ்வொரு மாதமும் கனி கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கும் அதில்.
And already shared that.
அண்ணா முன்னமே அதை வந்து சொல்லிட்டாரு, நான் அதுக்குள்ளே போக விரும்பல.
But God spoke to me, this year we are going to bear much fruit for God.
அதனால் தேவன் என்னோடு கூட பேசினார், இந்த வருஷம் நம்ம நிறைய தேவனுக்காக கனிகளை கொடுக்க போகிறோம்.
Amen. How you can bear fruit?
எப்படி நீங்கள் கனிகளை கொடுக்க போகிறீங்க?
You are going to be rooted downward and give fruits upward.
நீங்கள் வேரூன்றி, வேர் பற்றி, கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாக இருப்பீங்க.
Many times we see the fruit, another fruit, any fruit, but for that they were rooted downward.
அண்ணான் ஃப்ரூட் அணி, ஆனால் அவங்க கீழே அதை where பற்றினாங்க.
Amen. That is not a one day. One day somebody
இது ஒரு நாள் கிடையாது. ஒரு நாளில் லாரி தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா மரத்துக்கு அது உடனே கனி கொடுக்காது.
give to a tree, it will not bear fruit. Every day.
ஒவ்வொரு நாளும் செய்வது.
Every day.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் அப்புறம் போய் படிங்க.
You read it later, Isaiah 27 is there.
ஏசாயா 26 இருக்கிறது.
I am going to water it every day. I protect it so it may give fruit.
ஒவ்வொரு நாளும் தண்ணியை நீர் பாய்ச்சி நான் அதை பாதுகாக்கிறேன், அது கனி கொடுக்கும் அப்படின்னு இருக்கும் ஏசாயா 27.
Isaiah 27. God is telling you, this 2025, you are going to be grounded in His word.
அதனால தேவன் சொல்கிறார், இந்த 2025 நீங்கள் அவரோட வார்த்தையில வேரூன்றி இருக்க போறீங்க, வேரூன்றி இருக்க போறீங்க.
Downward. Many of you, the roots are just
நிறைய பேர் உங்களுடைய வேர் வந்து
little only went inside.
கொஞ்சம் தான் உள்ள போயிருக்கு.
That's why a storm comes, a problem comes, it is shaking.
அதனால தான் புயல் வரும்போது, பிரச்சனை வரும்போது அது அசையுது.
God says you must go deeper.
ஆனால் தேவன் சொல்கிறார், நீ ரொம்ப ஆழத்துக்குள்ளாக போகணுன்ட்டு.
How many of you are ready to go deeper?
எத்தனை பேர் ஆழத்துக்கு போக விரும்புகிறீங்க?
When you go deeper in the word, deeper in the fellowship, deeper with God, you are going to be automatically bear fruit.
அப்போ நீங்கள் ஆழத்து வசனத்துக்குள்ளாக போகும்பொழுது, ஐக்கியத்துக்குள்ளாக நீங்கள் போகும்பொழுது, ஐக்கியத்திற்குள்ளாக போகும்பொழுது, தேவனோடு கூட ஆழத்தில் போகும்பொழுது தானாகவே நீங்கள் கனி கொடுப்பீங்க.
Automatically. This is a year of bearing much fruit for the Lord.
இந்த வருஷம் அநேக கனிகளை நீங்கள் தேவனுக்காக கொடுக்கிற வருஷமாக இருக்கும்.
Hallelujah. So, next I saw this year is going to be the hand of the church is going to be upon the neck of the enemy.
அடுத்து நான் பார்த்தேன், இந்த வருஷம்
Amen. Hallelujah. See, supernatural authority, judgmental authority
சத்துருக்களுடைய கழுத்துல வந்து சபையோட கரம் இருக்க போகிறது. தேவனுடைய அதிகாரம், அசாதாரணமான அதிகாரம், சபையோடைய நியாய தீர்ப்பின் அதிகாரத்தை நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம்.
We are going to take judgment over the enemy. When Jacob was blessing his children, when he is talking about Judah, Genesis 49, 8 and 9, your hand, you are a line of Judah, you are a Judah, your hand will be upon the Judah, you are he who your brothers shall Your hand, everybody say, my hand shall be on the neck of my enemies.
யாக்கோபு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது, அவர் யூதாவை பற்றி சொல்லும் பொழுது, ஆதியாகமம் 48:9 பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூதா, உன்னோட கரம், யூதா, எல்லாரும் சொல்லுங்க, என்னோட கரம் அது என்னோட சத்துருக்களின் கழுத்தில் இருக்கும்.
Hallelujah. How many of you? Just visualize.
எத்தனை பேர் அதை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க.
This year, we are going to hold our enemies' neck and we are going to break every power of the enemy in the name of Jesus.
இந்த வருஷத்துல நம்ம நம்மளோட சத்துருக்களுடைய கழுத்தை நம்ம பிடிக்க போகிறோம். எல்லாம் Amen.
Hallelujah. That supernatural authority is going to operate through the church of God, even the enemy that you are facing in your life.
அசாதாரணமான அதிகாரம் வந்து செயல்பட போகிறது சபை மூலமாக.
That enemy will not put the hand on your neck. You will put the hand.
சத்ரு வந்து உங்களுடைய பிடரின் மேல் இருக்க போறது கிடையாது.
Amen. Enemies will be destroyed.
நீங்க தான் வைக்க போறீங்க.
Amen. See, I was praying.
சத்ருனுடைய பிடரின் மேல் இருக்கும்
God showed this angelic ministry also for me when I read
உங்கள் கரம். இந்த தூதர்களுடைய ஊழியத்தை கூட தேவன் எனக்கு காண்பித்தார். நம்ம 1 நாளாகமம் 2 நாளாகமம் நம்ம படிக்கும் பொழுது, இந்த ஒரு மாதம், கடந்த ஒரு மாதம் படிக்கும்போது
this 1 month last 1 month. That God was speaking to me about Ezekiel 31, Second Chronicles 31st chapter about Ezekiel, King Ezekiel.
2 நாளாகமம்
The King Sennacherib came against Ezekiel.
எசேக்கியா ராஜா குறித்து வந்து சொன்னார். Sennacherib வந்து ராஜா வந்து எசேக்கியாவுக்கு விரோதமாக வந்தார். உங்களுக்கு தெரியுமா, அந்த நேரத்தில் ராஜா சொன்னார், அதை படிங்க.
That time said, Second Chronicles
2 நாளாகமம்
32:7, 32:7 and 8, Second Chronicles 32:7, 8
32:7, 37:2, 37:2, 37:2, 7, 8.
and 9. You can read it, it's very powerful. When the enemy came,
சத்ரு வரும்போது
Ezekiel said, be strong and courageous, do not be afraid or dismayed before the king of Assyria, nor before all the multitude that is with him, for there are more with us than with him.
நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
Hallelujah. Everybody say, more with us than more with him.
சொல்லுங்க, அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் சொல்லுங்க.
The same verse Elisha said. Anand said about that passage.
அதே வசனத்தை எலியா சொன்னார்.
You know what happened?
அண்ணா அதை பற்றி சொன்னார், அந்த அதிகாரத்தை குறித்து.
One angel came, 180,000 people in the Assyria.
உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்துச்சு? ஒரு தூதன் வந்தார், வந்து 1,80,000 ஜனங்களை வந்து கொன்று போட்டது, கொன்று போட்டாங்க.
One angel. This year, God is going to release such an angelic ministry for you and me.
அதனால இந்த வருஷத்துல தேவன் உங்களுக்கு எனக்கும் அநேக
No enemy can challenge.
தூதர்களை வச்சிருக்கிறார். எந்த ஒரு சத்துரு நம்மளுக்கு சவால் விட முடியாது.
Sennacherib, how he challenged? Hey, all other gods were not able to escape their people.
என்ன தெரியுமா, மற்றவர்கள் வந்து ஜனங்கள் அவங்களோட ஜனங்களை விட்டு தப்பித்து போக முடியாது.
How can God of Hezekiah can save people? Don't believe the word of Hezekiah.
அப்ப எப்படி வந்து எசேக்கியா செயல்பட முடியும்?
People, Israelites, Judah people, but God.
எசேக்கியாவுடைய வார்த்தையை நம்பாதீங்கன்னு யூத ஜனங்கள்கிட்ட சொல்லி கொண்டு வந்தார் ராஜா. ஆனால் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, யூத ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார்.
Enemy may mock at you and me and the church, but this year, supernatural angelic ministry is going to be released.
அதனால் இன்றைக்கு ஒருவேளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை சத்ரு உங்களை பார்த்து கேலி பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
We are going to see the power of God manifesting through us.
ஆனால் நான் சொல்கிறேன், அசாதாரணமான வல்லமையான காரியங்கள் மூலியமாக வெளிப்பட போகிறது.
Hallelujah. Hallelujah. So, one more thing I finish.
ஆமென். தூதர்களோட சந்திப்பு இருக்க போகிறது. இன்னொரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன்.
See, not only that, this year, God's power,
அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் தேவனுடைய வல்லமை அது வெளிப்பட போகிறது.
supernatural way.
அசாதாரணமான வழியில் ஒவ்வொரு விசுவாசிகள் மூலமாகவும் ஒவ்வொருவருக்கும், ஒரு ரொம்ப கீழே இருக்கிற ஒரு விசுவாசியாக இருந்தால் கூட பரவாயில்ல.
Supernatural way to every believer, everyone, even the least believer. Isaiah 60, 22nd, last word. The small one will become 1,000.
ஏசாயா சின்னவன் 1000மும்
The little one will become 1,000. The Small one, a strong nation.
ஒரு சின்னவன் பெரிய ஜாதியுமாக இருப்பான் அப்படின்னு இருக்குது.
Tiger hastening in its strike. This year, no least people, there's no small people.
அதனால இந்த வருஷம் வந்து சின்ன ஜனங்கள் இருந்தே கிடையவே கிடையாது.
Everyone is going to become a mighty people.
ஒவ்வொருவருமே வல்லமையான ஜனங்கள்.
Do you believe?
நீங்கள் அதை விசுவாசிக்கிறீங்களா?
If you believe, next year, year end, when you come, you will become a mighty nation.
நீங்கள் அதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த வருஷத்தோட கடைசியில் நீங்கள் வரும்பொழுது நீங்கள் பலத்த ஜாதியாக இருப்பீங்க.
Hallelujah. That's what my wife also said.
அதுதான் என்னோட மனைவியும் சொன்னாங்க.
Insignificant people are going to rise up this year.
சாதாரணமான ஜனங்கள் எல்லாம் வந்து எழும்ப போகிறாங்க.
Berachah Ministry is all about.
அதுதான் Berachah ஊழியத்தை குறித்து.
And finally, God is going to accelerate the speed of the church.
அடுத்த காரியம் கடைசியாக தேவன் சபையோட வேகத்தை அதிகரிக்க போகிறார்.
Amen. The acceleration is coming.
ஆமென். அந்த அதிகரிப்பு வரப்போகிறார்.
God is going to propel it.
ஜனங்கள் தேவன் நம்மளை அந்த வேகம் வரப்போகிற தேவனுடைய கரம் எலியா மேலே வந்தது.
It's a speed acceleration is coming. The hand of the Lord came upon Elijah. He ran ahead of the chariot of Ahab.
அவர் அந்த ஆகாப்போட ரதத்தை காட்டிலும் வேகமாக ஓடினார்.
So such an acceleration.
அவ்வளோ ஒரு வேகம்.
Here this word itself it says, hastening.
இந்த வசனத்திலே அது போட்டிருக்கிறது. நான் வந்து வேக துரிதப்படுத்துவேன்.
God is so urgency.
அதனால தேவன் ரொம்ப வேகப்படுத்துகிறார்.
God is asking us to come in His speed.
தேவன் இப்போ நேரம் இல்லை. அதனால அவருடைய வேகத்தில் நம்ம போகணும்னு நினைக்கிறார்.
If we get into His chariot this year, our speed is going to increase.
அவரோட ரதத்தில் நம்ம ஏறணும் அப்படின்னா நம்மளோட வேகம் அதிகரிக்கும்.
How many of you say yes, Lord?
எத்தனை பேர் சொல்கிறீங்க ஆமாம் ஆண்டவரே, இந்த வருஷம் நம்ம புதிய காரியத்தை பார்க்க போகிறோம்.
This is a year that we are going to see new things is going to pop up in our life. We are going to be amazed.
புதிய காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் எழுப்ப போகிறது.
Even many hidden things in your life that is going to be released.
நம்ம வந்து ஆச்சரியப்பட போகிறோம். அநேக மறைக்கப்பட்டிருக்கிற காரியங்கள்லாம் வந்து வெளிப்பட போகிறது.
You will be amazed. Wow, what a new thing I am doing it.
வா, எப்படிப்பட்ட புதிய காரியங்கள், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க.
Every one of you going to be excited about it.
எல்லாருமே அதை குறித்து பரவசப்படுவீங்க.
We are going to action, year of action, year of going into the deeper, and the year of seeing angelic ministry, year of supernatural authority manifesting through the church.
நம்ம செயல்பட போகிறோம். செயல்படுத்துகிற ஒரு வருஷம், ஆழத்தில் போகிற ஒரு வருஷம், தூதர்களோட ஊழியத்தின் வருஷம், அசாதாரணமான அதிகார மகிமையை வெளிப்படுத்துகிற ஒரு வருஷம், சின்ன ஜனங்கள் பெரிய பலத்த ஜாதியாக இருக்கிற ஒரு வருஷம்.
Also, even the small is going to rise up. Hallelujah. Pray.
எல்லாரும் கைகளை உயர்த்தி நம்ம ஜெபிக்கலாம்.
Thank you, Lord. Lord, 2025, we are going to see the fulfillment of the word of God.
தேவனே, 2025 நாங்கள் நிறைவை நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய தேவனுடைய வார்த்தை எல்லாவற்றிலும் நாங்கள் கவனிக்கிறோம்.
Lord, that we just listen from Anna, from Sudhaka, and from myself, and also, Lord, not only that, Lord, help us also rooted downward
Anna, சுதாக்கா, நான் தேவனே, அது மட்டும் இல்லை ஆண்டவரே, எங்களுக்கும் கீழே வேரூன்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணும்.
fruit upward this bless
தேவனை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்தில். ஆமென்.